ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 15, 2025. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் 15 ஆகஸ்ட் சுதந்திர தினத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள், சுப பாவனைகள். நமது தேசம் சுதந்திரமாக இருக்கிறது. இதை பற்றிய பெருமை நமக்கு இருக்கிறது. மேலும் இப்போது நமது தேசம் மாயையின் பிடியிலிருந்தும் விடுபட போகிறது. இங்கே தேவி தேவதைகளின் அரசாட்சி வரப்போகிறது. நாலா புறங்களிலும் சுகம், அமைதி, செல்வ செழிப்பு, தூய்மைத்தன்மை, புண்ணியம் இவற்றின் ராஜ்யம் நடைபெறப் போகிறது. இவ்வாறு வரக்கூடிய பொற்காலத்தை நாம் மனதினால் அழைத்து கொண்டிருக்கிறோம். அதற்காகவும் உங்கள் அனைவருக்கும் மிகுந்த வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றியும் நாம் மதிப்போடு நினைவு கூர்ந்து கொள்கிறோம். அவர்களது தியாகம் மிக பெரியது. தனது உடல், மனம், பொருள் என்று அனைத்தையும் தியாகம் செய்து எத்தனை தியாகிகள் நமது தேசத்தின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள். இன்றைய நாளில் அவர்களது தியாகத்தை நினைவு செய்வதன் கூடவே, அதனை போற்றுவதன் கூடவே நாம் சுயத்தின் முன்னேற்றத்திற்காகவும் சிந்திக்க வேண்டும். இந்த பாரத தேசத்தை சுதந்திரமடையச் செய்வதும் முக்கியம்தான். கூடவே இதன் ஆன்மீக முன்னேற்றமும் அவசியமானதாகும். எப்போதிலிருந்து இந்த தேசம் விடுதலை அடைந்ததோ அப்போதிலிருந்து பல களங்களிலும் முன்னேற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் மனிதாபிமானம் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இப்போது நாம் மனிதாபிமானத்தை உயர்த்த வேண்டும். கீழ்த்தரமான சிந்தனைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதுவும் கூட அடிமைத்தனம் அல்லவா? மாயை, காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகங்காரம் போன்ற உணர்வுகளின் அடிமைத்தனத்திலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். இந்த அடிமைத்தனமானது உண்மையில் மனிதரை மிகுந்த துக்கத்திற்கு ஆளாக்குகிறது. எப்போது மனிதர்கள் இந்த விகாரங்களிலிருந்து விடுபட்டு விடுகிறார்களோ அப்போது அவர்கள் மிகுந்த சுகத்தை அனுபவம் செய்கிறார்கள். வெற்றியை நோக்கி முன்னேறுகிறார்கள். அவர்களது வாழ்க்கையின் தடைகளும் அழிந்து விடுகின்றன. இப்போது பாரதவாசிகளாகிய நாம் பாரதத்தை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கான முயற்சி செய்ய வேண்டும். பாரதத்தை இந்த உலகிற்கே கலங்கரை விளக்காக, ஞானத்தை கொடுக்கும் வள்ளலாக, உலகிற்கே குருவாக ஆக்குவதற்கான திட்டத்தை தீட்ட வேண்டும். பாரதம் என்றால் வெறும் பாரதத்தின் மண் அல்ல. பாரதம் என்பது ஏதோ ஒரு ஸ்தூலமான பொருள் அல்ல. பாரதம் என்றாலே பாரதவாசிகளை வைத்துதான். ஒவ்வொரு பாரதவாசியும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். அமைதி நிறைந்த நாடாக வேண்டும். ஒற்றுமையோடு இங்கே அனைவரும் வாழ வேண்டும். அப்போதுதான் பாரதத்தின் தர்மத்தை, நீதியை உலகமே ஏற்றுக்கொள்ளும். முழு உலகும் பாரதத்தின் சித்தாந்தங்களை பின்பற்றத் தொடங்கும்.
அவ்வாறுதான் நாம் உலகத்திற்கே குருவாக மாற முடியும். இந்த காரியம் அவசியம் நடைபெறும். பாரதத்தின் புகழ் உலகம் முழுக்க கொடிகட்டி பறக்கும். ஏனென்றால் சுயம் பகவான் தனது காரியத்தை இங்கே வந்து செய்து கொண்டிருக்கின்றார். எனவே வாருங்கள், நாம் மனோவிகாரங்களிலிருந்து விடுபடுவோம். யார் விடுபட்டு விட்டார்களோ அவர்களுக்கு பன்மடங்கு வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் சுதந்திர போராட்ட தியாகிகளை மீண்டும் நினைவு செய்கிறோம். அவர்களது தியாகத்திற்கு தலை வணங்குகின்றோம். மேலும் இப்போது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இன்னும் இந்த தேசத்துடைய புகழை உயர்த்த வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் வைப்போம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.